Hallelujah. Praise the Lord. யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுகிறார். இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. உலகத்தை நியாயம் தீர்த்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி மனுஷகுமாரன் அனுப்பாமல் உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று யோவான் மூணுல பாருங்க. யோவான் மூணுல பதினேழு, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் சொல்லப்பட்டது. இங்கே பன்னெண்டாம் அதிகாரத்தில் இயேசு சொல்றாரு, இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது, இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுகிறான். உலகத்தில் இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படணும்னா பாவமும் மரணமும் என்னை விட்டு புறம்பாக தள்ளப்படணும். என் வாழ்க்கையில பாவமும் மரணம் தள்ளப்படாம நல்லா சிரமமா இருந்துச்சுனாக்கா பரலோகத்தின் அதிபதி தள்ளப்படுவார். இந்த பாதாளத்தின் அதிபதி என் வாழ்க்கையில தள்ளப்பட்டு போகணும்னா பரலோகத்தின் அதிபதி இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்ட அந்த இயேசுவை பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு செலுத்தணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு நான் செலுத்தும் பொழுது உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். யோவான் மூணு பதினேழுல. அப்போ உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க, உலகத்தில் தான் நான் இருக்கேன், சோழவரம் கிராமத்தில். என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடிக்கு உலகத்தில், இந்திய தேசத்தில், தமிழ்நாட்டில் சோழவரம் கிராமத்தில் இருக்கிற என்னை ரட்சிக்கும்படிக்கு தன் ஜீவனையே எனக்கு குத்துறார். ஆமாம், நல்ல மேய்ப்பன். உலகத்தில், இந்திய தேசத்தில், தமிழ்நாட்டில், நாத்தார்காட்டில், சோழவரம் கிராமத்தில் இருக்கிற எனக்காக தன் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறார். என் பேர் சொல்லி பிதாகுமார் பசுத்தாவிக்கும் ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுத்து இந்த உலகத்தின் அதிபதியை என்னை விட்டு புறம்பா தள்ளுறாராம். அதுதான் இந்த வசனத்தினுடைய விளக்கம். யோவான் பன்னிரெண்டு முப்பத்தி இரண்டு. இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுகிறார். ரெண்டாயிரம் பிசாச புறம்பே தள்ளுறாரு, லேகோன் பிசாச. அவனுக்கு நியாய தீர்ப்பு என்னன்னா, அவன் பாவங்களெல்லாம் மன்னிச்சு, அவன் அக்கிரமங்களெல்லாம் மன்னிச்சு, இயேசு ரத்தத்தால் அவனை கழுவி சுத்தம் பண்ணி ரெண்டாயிரம் பிசாச புறம்பே தள்ளப்பட்டு பசுத்தாய் வந்து சொஸ்த புத்தி அடைஞ்சி வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து தெக்கப்பூரில் போய் அவனை ஊழியக்காரனாக்கி, இதுதான் இயேசு பண்ணுற ஊழியம். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஜீவனையே கொடுக்கிறார். பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் காலத்திலிருந்து ரெண்டாவது வரைக்கும் ஊழியத்திலே கொடுக்கிறார். தேவ நீதிட்டு ஊழியத்தில் கொடுக்கிறார். உன் பிள்ளைக்குள்ள இருக்கிற, உன் மனைவிக்குள்ள இருக்கிற, உன் குடும்பத்தில் இருக்கிற பிசாசுக்கு நியாய தீர்ப்பு வரணும்னா ஜீவ விருட்சத்துக்கு கனியை பூசிக்கணும். நன்மத்தையும் அறியத்தக்க கனியை பூசிக்கணும்னாலே நியாய தீர்ப்பு ஷாகவே ஷாவை. அது பிசாசு கொண்டு வந்த நியாய தீர்ப்பு. இயேசு கொண்ட கொண்டு வந்த நியாய தீர்ப்பு மனுஷகுமாரன் மனுஷனை ஐக்கிறதுக்கல்ல, ரட்சிக்கிறதுக்கே வந்தாராம். அப்போ ரட்சிக்கணும்னாக்கா ஜீவனையும் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கொடுக்கணும் அவனுக்காக. அதை கொடுக்குறாருங்க. அந்த ஜீவ சரீரத்தில் தேவ நீதிட்டு உயிர்த்ததில் பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த நன்மத்தையும் மாதிரி பாதாள ராஜ்யமே இருக்குது. அதில் பாப சாபம் மரணம் தரித்திரலாம் அதை போய் வாங்கி அதை போய் பிதாகுமார் ஆதாம் வந்து முழு கொடுத்து நியாயம் தீர்க்கப்பட்டு சாபத்தில் பாவத்தில் மரணம் பாதாளத்துக்கு போகிற நீ, உன்னை இயேசு ஜீவனையே கொடுத்து ஜீவ சர ஜீவரத்தை இயேசு சாமட வாக்குத்தத்தம் தான் கொடுத்து உனக்குள்ள இருக்கிற பிசாசு நியாயத்தீர்த்து புஷ பிசாசு புறம்பே தள்ளி பசுத்தாவி அனுப்பி உன்னை பாதுகாத்து உனக்கு நித்திய ஜீவனை கொடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போறாராம். சினாருமே கொடுக்குற யோவான் பன்னெண்டு முப்பத்தி ஒன்றில் இப்பொழுதே இந்த உலகத்தின் உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. எப்பொழுதே ஜீவனையும் பரிவஜனம் கொடுக்கும்போதே. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல திமிர்வாதக்காரன், லேகோன் பிசாசு, பெரும்பாடு உள்ள சரி, கோடஞ்சவனம் மூடுவேன், ஜீவ காது, ஜீவ கண்ணு, ஜீவ கஜி, ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு, ஜீவ கிட்னி, அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போதே நியாய தீர்ப்பு பிசாசு. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜோயே ஜீவ சர ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு. அப்போ இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகுது. உங்கள் குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு. எங்கள் அப்பா ராமு, எங்கள் அம்மா ராணி, எங்கள் அப்பா நான் வெங்கட் துளசிராம், எங்கள் அக்கா சரஸ்வதி, என் தம்பி வெங்கட், என் தங்கச்சி லட்சுமி, இப்படி நாலு பேர் எங்கள் அப்பா அம்மா, மொத்தம் ஆறு பேர். எங்கள் குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு இயேசு. ஏன்னா எங்கள் குடும்பத்தை ஆதாம் மூலமாக வந்து நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்து பிசாசு நியாயம் தீர்த்து பாவத்தில் சாபத்தில் வந்து பாதாளத்தை வச்சுட்டான். இப்போ இயேசு கன்னி மரியாள் வயிற்றுல வந்து எங்கள் குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு கொடுக்குறாரு. ஏன்னா நான் பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்த நாங்களை தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதல் கொடுக்குறாரு. எங்கள் பேர் சொல்லி, எங்கள் அப்பா பேர் சொல்லி, எங்கள் அம்மா பேர் சொல்லி, என் பேர் சொல்லி, எங்கள் தங்கச்சி பேர், என் அக்கா பேர் சொல்லி. இப்போ நாங்கள் குடும்பமாக அந்த இயேசு கிறிஸ்து ஜீவ சர ஜீவ ரத்தத்தை எடுத்து அதை பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா இப்பொழுதே ராமைச குடும்பத்துக்கு நியாய தீர்ப்பு வந்தது. இந்த உலகத்தின் இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி ராமைச குடும்பத்தின் அதிபதி பிசாசு பாவ சாப மனதில் புறம்பே தள்ளப்படுறான். இப்போ கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். ஜீவ விருட்சத்துக்கனியில் ஆதாமுக்குள் பிறந்த நாங்கள் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்துட்டோம். இப்போ பேச்சு மூச்சு எல்லாம் கிறிஸ்து தான், ஜீவ விருட்சத்துக்கனி தான். அதுக்கு முன்ன பேச்சு மூச்சு எல்லாம் நன்மை தீமை கனி ஏவாள், நன்மார்க்கு துன்மார்க்கு, சுய நீதி அநீதி. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு பிசாசு நியாய தீர்ப்பு. திருறது கொள்றது ஐக்கியமாகவே இருக்கு என் குடும்பம். இப்போ இயேசு ஏற்றுக்கொண்டு குடும்பமாக ஞானசானத்துக்கு பிறகு பாவத்தின் சம்பளம் மரணம், நீங்கள் தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதல். அப்போது பிசாசு புறம்பே தள்ளப்படுற, உலகத்தின் அதிபதி பிசாசு புறம்பே தள்ளப்படுறான். பிசாசுனா பிசாசு போனால் அவன் சரக்கெல்லாம் போகணும், சாபம் பாவம் மனம் தரித்திரம் பாதாளம் எல்லாமே போயிடுது. இப்போ பரலோகத்தின் ஆசீர்வாதம் தான் எங்கள் குடும்பத்தில் நியாயப்படி இருக்கணும். இப்போ நியாயப்படி எங்கள் அப்பா அம்மா நான் தம்பி தங்கச்சி அக்கா குடும்பமாக ஜீவ மார்க்கத்தில் தான் இருக்கணும். நன்மை தீமை மார்க்கத்திலேருந்து விடுதலை ஆகிட்டோம்.
நல்ல மேய்ப்பன் ராமேஸ்வரி குடும்பத்துக்காக ஜீவ சர்வ ஜீவ அந்த ஜீவனில் தேவ நீதி உயிர் பரலோகமே இருக்குது. அது எங்கள் அப்பா பேர் சொல்லி பிதா குமார் பஸ் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா யோவான் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு நிறைவேறுது. இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான் தள்ளப்படுவான். ஜீவ விருட்சத்துக்கு நீ வந்து ஜீவனில் தேவ நீதித்து உயிர்த்ததில் நன்மை தீமை அறியாத பாவம் டு மரணத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அது நெகட்டிவ் நியாய தீர்ப்பு. அது பரலோகத்தின் அதிபதி ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சமாதானம் பரலோகத்தை புறம்பே தள்ளிடுவான் பிசாசு. அது பாதாளத்துக்கு தும்பிடுவான். ஆதாமுக்கு அதான் ஏவாள் பண்ணான். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்தா அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பரலோகம் ஆசீர்வாதம் இப்போ ஏதேன் தோட்டம் எல்லாம் புறம்பே தள்ளிட்டா. இப்போ இயேசு ஜீவ விருட்சத்துக்கு நீ கொடுத்து அதை தேவ நீதி உயிர்த்தெழுந்து ஏன் பேர் தேவன் தனக்கு ஆதாம் பாவத்தின் சம்பளம் மரணத்தை அழிச்சு பாதாளத்தை அழிச்சு கிறிஸ்துக்குள்ள மறுபடியும் கொண்டு வந்துட்டாரு. கையை தட்டு. அதனால என் செய்தி கேட்குற நீ பாக்கியவானு. கோடி ரூபாய் காணி கொடு, கோடி ரூபாய் காணி கொடுயா. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்துவின் சிந்தைய ஜீவனும் சமாதானமும். கிறிஸ்து இயேசுக்குள்ள வா. அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து உலகத்துக்குள்ள உலகத்தின் அதிபதி, உங்க குடும்பத்தின் அதிபதி. உங்க குடும்பத்தில் கடன் தொல்லைக்குதா, வியாதிக்குதா, வறுமைக்குதா, பாவங்குதா, உங்க பிள்ளைங்க ஆதாமுக்குள்ள பெற்றுட்டீங்களா? நன்மை தீமை அறியத்தக்க கனியை அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாதா பரலோகத்தின் அதிபதி புறம்பே தள்ளுறீங்க. ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சுகம் பலன் ஜீவன் எல்லாத்தையுமே புறம்பே தள்ளிடுறீங்க. எல்லையற்ற ஐஸ்வர்யங்கிறது கிறிஸ்துக்குள்ள. நன்மை தீமை எல்லையற்ற தரித்திரம். அதை போய் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து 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 தேவனுடைய ஐஸ்வர்யம் புறம்பே தள்ளிட்டீங்க. இப்போ இயேசு ஜீவ ஐஸ்வர்யத்தை கொடுக்குறார் சிலுவையில். அதை தேவன் எல்லையற்ற ஆழம் கண்டுபிடிக்க எல்லையற்ற ஐஸ்வர்யத்தை பிதா ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பாதாளத்தின் தரித்திரம் புறம்பே தள்ளணும். அவர் தழும்புகளால் சுகமானி ஜீவாற்று ஜீவ லங்ஸ் ஜீவ கிட்னி ஜீவ சரீரம் ஜீவ உலகம் தேவி நீதிட்டு உயிர்த்ததில் ஜீவாவி ஜீவாத்மா ஜீவ சரீரம் ஜீவ உலகம் ஜீவ வானம் ஜீவ பூமி ஜீவ சரீரம் எல்லாம் ஜீவனில் வரணும். பிசாசு எல்லாம் நன்மை தீமை அறியத்தக்க கனி போய் உன்னை வந்து பூமியை சபிக்க முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கான். அது பிசாசின் நியாய தீர்ப்பு. பரலோகத்தின் அதிபதி பரலோகத்தின் ஆசுவா புறம்பே தள்ளிடுவோம் வாழ்க்கையில. இப்போ கிறிஸ்துக்குள்ளவா, அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன்றார். அப்போ ஆதாமுக்குள் பிறந்தவர் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்கணும். அந்த கிறிஸ்து நன்மை தீமை அறியத்தக்கவர்கள். நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக ஜோயவாக இருக்கார். ஜீவ சர ஜீவ ரத்தம் ஜீவாற்று ஜீவ லங்ஸ் லட்சக்கணக்கில் தேவன் தனக்கு ஆதாம் ஜீவ உலகம் ஜீவ சரீரம் ஜீவாற்று ஜீவ லங்ஸ் ஜீவ ஜீவ மனது. மைண்டெல்லாம் கிறுக்கு மைண்டாக இருக்கணும். சுய நீதி அநீதி கண்டிலிச்சம் ஜீவன் நன்மை தீமை அறியத்தக்க நன்மார்க்கம் துன்மார்க்கம். அதை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காதே.
பரலோகத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படும். ஆசீர்வாதம்லாம் புறம்பே போயிடும். நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்குனால ஷாகவே ஷாவாய் ஷாவுக்கு அதிபதி பிசாசம் ஆளுகை செய்வான், பாதாள ராஜ்யம். இப்போ இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன். அந்த ஜீவனில் தேவி நீதி தூவித்த பரலோக ராஜ்யங்குது. உன் மனைவி ஆதாமுக்குள்ளே பிறந்தவா, நீ ஆதாமுக்குள்ளே பிறந்து வந்து நன்மை தீமை நியாயத்திற்கு பாவத்தின் சம்பளம் மரணம் தலைமையில் எழுதப்பட்டுக்குது. அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்கறதால பரலோகத்தின் அதிபதி புறம்பே தள்ளிட்டார். ஆசீர்வாத ஐஸ்வர்யம் பரலோகராக புறம்பே. இப்போ இயேசு வராரு. நல்ல மேய்ப்பன் தாமஸ் துளசிரன் ஜீவ சொர ஜீவன் அவன் மனைவிக்காக அவன் பிள்ளைகளை குடும்பத்துக்கு பட்டணத்துக்கு தேவி நீதிட்டு உயிர்த்தல் கொடுத்து தேவன் தனக்கு ஆதாம் பிசாசின் தலையை நசுக்கி இப்போ பிசாச புறம்பே தள்ளி பசுத்தாய் வந்து தேவதூரெல்லாம் வந்து என்னை விடுதலை ஆக்குறாங்க பாதாள ராஜ்யத்திலேருந்து. அப்போது இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுகிறான். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட வேண்டும். உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்வேன் என்றார். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது, எங்க சிலுவையில் உயர்த்தினாங்க, சிலுவையில் உயர்த்தி பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சொர ஜீவரத்தத்தை இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். உலகம்னா துன்மார்க்கம், நியாயத்திற்கல சிலுவையில் பிதாவே இவர்களுக்கு, அங்க ரோமர்கள் யூதர்கள் இருக்கிறாங்க. கொல்கொதா மலையில் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஜீவ சொர ஜீவரத்தம் தேவன் தனக்கு ஆதாம் முழு பிசாசின் சிலையை நசுக்கி பிசாச நியாயம் தீர்த்து பாதாள ராஜ பாவத்தை சாது பாத பசுத தேவதூர பரலோக ராஜ்யத்தை பூமியில கட்ட வச்சுட்டு போயிட்டு திருச்சபையை ஸ்தாபிச்சுட்டு போய்க்கிறார். அப்போ நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்றார். கல்வாரி சிலுவை மரணம் அடக்கம் குட் ஃப்ரைடே முடிஞ்சிச்சு, ஈஸ்டர் பண்டகம் முடிஞ்சிச்சு. அப்போது உலகத்தை எல்லாரும் இழுத்து கொள்றாரு. எப்படி இது ஜீவ சொல்ற ஜீவ இயேசு சாப்பிட வாக்குத்தத்தத்தை பிதா குமார் பசுத்தாய் கொடுத்து ஆதாம்லேருந்து முழு உலகத்தை கொடுத்து பிசாசின் தலையை உலகத்தின் அதிபதியை நியாயம் தீர்த்து பாவங்களை சாபங்களை அக்கிரமங்களை நீக்கிட்டு பசுத்தாவியை அனுப்பி மனுஷனை ரட்சித்துக் கொள்றாரு. அப்போது இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தான். நீ உலகத்துக்கு ஒளி, பூமிக்கு உப்பு. நான் நன்மத்தை அறியத்தக்கதே இருந்துருங்க. படிப்பு இருக்குது, வசதி இருக்குது, கார் இருக்குது, பங்களா வசதி எல்லாமே இருக்குது. ஆனால் அம்மா வயிற்று ஆதாம் வழியாக போய் நன்மத்தை அறியத்தக்கவனாக இருக்கிற. அதை போய் தேவனுக்கு ஆதாம் வந்து முழுவதும் பிசாசுக்கிட்டே தான் இருக்கும். பிசாசு நியாய தீர்ப்பு, சாபம், பாவம், மன தரித்திரம், பாதாளம், திருடன் திருடமும் கொள்ளவும் அழிக்கும் வரை வேறுண்டு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகி அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு. அதனால ஜீவ மார்க்கத்தில் வா. அதுக்கு என்னுடைய செய்தியை கேட்கணும். ஃபேஸ்புக்கில் போ, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணு. யூடியூப்பில் போ, ALC Vellore னு சர்ச் பண்ணு. இன்னொரு சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர்னு சேனல் இருக்குது. நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போதிச்சிருக்கிறேன். உங்கள் நண்பர்கள் உறவு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணு. ஏராளம் செய்திகளை கொடுத்துருக்கிறேன்.
அருமையான செய்திகள். நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கம். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துவது. அவர் கிறிஸ்து நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர், தேவ நீதி உயிர்த்தெழுதலுமானவர். அதை பிதா குமார் பசு உன் பேரில் கொடு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும். உடனே உலகத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுறான். அசுத்தாவி ஓடுது, பரிசுத்தாவி வருது, தேவதூர்களாம் பணிவிடை செய்கிறாங்க. இல்லை, நான் ஆதாம்குள்ளே தான் இருப்பேன். சுய நீதி அநீதி கண்களின் நிச்சயமாகவும் ஜீவனத்தில் பண்ணுவேன். அதை தேவனுக்கு உலகத்தை காட்டியிருந்தா இருப்பேன்னா பிசாசின் நியாய தீர்ப்பு. அது பாவத்தின் சம்பளம் மரணம், முடிவு பாதாளம். பரலோகத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுவார். ஆனால் எது லாபம்? உலகத்தின் அதிபதி பாதாளத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுறதா லாபம். அதுக்கு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை போய் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறல எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். கர்த்தர் உன் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். பயப்படாத, கலங்காத. உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்படணுமா? ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை பூசி நன்மை தீமை அணியத்தக்க கனியை புசித்த ஜீவ விஷத்தை கனியை பூசி ஏசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கேன். என் பிதா ஜீவனுடையவராயிருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராயிருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவர் ஜீவ சரி ஜீவனாக இருக்கிறார். ஜீவ சஞ்சாரியா மாறு. நன்மை தீமை அறியத்தக்க சஞ்சாரியா இருக்காத. நன்மை தீமை அறியத்தக்க ஆவி, நன்மை தீமை அறியத்தக்க ஆத்மா, நன்மை தீமை அறியத்தக்க சரீரம், நன்மை தீமை அறியத்தக்க குடும்பம், நன்மை தீமை அறியத்தக்க வியாபாரம், நன்மை தீமை அறியத்தக்க வாழ்க்கை, நன்மை தீமை அறிய சாபம் எல்லாம் உன்னை பூமியை சபிக்கப்பட்டிருக்கும். நன்மை தீமை சாகவே முள்ளும் குறுக்கும் தான் முளைப்பிக்கும். அப்போ ஜீவ சர்வம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு, ஜீவ லைஃபு, ஜோயே லைஃபு, ஜோயே குடும்பம், ஜோயே உலகம், ஜோயே வானம், ஜோயே ஊரு, ஜோயே வாழ்க்கை, ஜீவ எல்லாம் கிறிஸ்துக்குள்ள வா. ஒரு கிறிஸ்துக்குள்ள இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கு. பழைய எல்லாம் ஓய்ஞ்சு போயிடுச்சு. கிறிஸ்து அவர் தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு. அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் இருந்து முழு உலகத்தை செலுத்து, இடைவிடாமல் செலுத்து, எக்காலத்தை செலுத்து, சோர்ந்து போகாமல் செலுத்து. அவர் தழும்புகளால் சுகமானாய். கிறிஸ்துக்குள்ள எல்லாமே பரிகாரம் இருக்குது. பாவத்திலிருந்து பாவத்துக்கு பரிகாரம் தேவநீதி, மரணத்துக்கு பரிகாரம் உயிர்த்தெழு ஜீவனம், பாதாள பரலோக ராஜ்யம், தரித்திரத்துக்கு இயேசுவின் ஐஸ்வர்யம், சாபத்துக்கு பிறகு இயேசு வாக்குத்தத்த ஆசீர்வாதம் எல்லாம் தேவ நீதிட்டு உயிர்த்தது. ஜீவ விருட்சத்துக்கு அணிய புஷியா, ஜீவ சுவாசம், ஜீவாதம், ஜீவ தான் இந்த ஏதேன் தோட்டத்தில் பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க சாகவே சாவாய். அதான் நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்பிலிருந்து விடுதலாகி இயேசு உனக்காக சிலுவையில் பிதாவே இவர்கள் மன்னியும் என்று சொல்லி ஜீவனை விட்டார். ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடுத்தார்.
அதை தேவி நீதி சுவித்தல் உன் பேர் சொல்லி பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பிசாசின் தலையை நசுக்கி பாதாளத்திலிருந்து சாபத்திலிருந்து தரித்திரத்திலிருந்து மரணத்திலிருந்து எல்லாத்தையும் விடுதலாக்கி கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கிறார். இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பேச பவுல் சொல்றாரு. செயின்ட் பவுலா மாறிட்டாரு. பாவிகளிலும் பிரதான பாவியாக இருந்து கொலகார பவுல், ரவுடி பவுலா இருந்தவன் சவுல் பவுலா கிறிஸ்து ஏற்று ஞானசாமி இனி நானே இல்லை, கிறிஸ்து எனக்கு. அந்த கிறிஸ்து ஜீவனாக இருக்கிறார். அந்த ஜீவ மார்க்கத்தில் கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமார் பட்டெல்லாம் போய் பிரஜாஜல கிறிஸ்துக்குள் கொண்டு வர்றார். அவர் தான் சொல்றார், கிறிஸ்துவுக்குள் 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 கிறிஸ்துக்குள்ளே பேசுறார் பார். ஆதாமுக்குள் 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 ஆதாமை சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன். அந்த கிறிஸ்து தேவி நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யமாக இருக்கிறாரு. அதை பிதா குமார் பசுத்தாவி செலுத்து, ஆதாமிலிருந்து முழு உலகத்தை செலுத்து, வாழ்நாளெல்லாம் செலுத்து, இடைவிடாமல் செலுத்து, எக்காலத்து செலுத்து, பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் நியாய தீர்ப்பு, தேவி நீதியிலிருந்து உயிர்த்தல் வரையிலும் உன்னை சந்திக்கும். வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள் நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என் வார்த்தை நிலைத்திருந்தான் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, பரலோக கனி, எல்லாம் கனி தான், ஆசீர்வாத கனி. நானே திராட்சை செடி, நீங்கள் ஒரு ஒருவனில் வார்த்தை நிலைத்திருங்க, ஜீவ மார்க்கத்தில் நிலைத்திருங்க. அதுக்கு என்னுடைய செய்தியை கேளுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்குள்ள ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நாளிலே ஒரு விலையேறப்பெற்ற செய்தி அந்த சிஎம்சி மருத்துவமனையில் வந்து கொடுக்கும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் அடுத்து வந்து இலவசமாக கிருபையினால் கிறிஸ்து இயேசுவின் மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள். என்ன நீதி? தேவ நீதி. அதுக்கு ஆதாமுக்குள்ள பிறந்த சுய நீதி, அநீதி, நன்மை தீமை, நன்மார்க்கு துன்மார்க்க, பிசாசின் நியாயத்தீர்ப்பு, சாகவே சாவாய். எந்த நாட்டில் எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துக்குள் அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறார். பிசாசு சுய நீதி அநீதி, அதனுடைய விளைவு மரணம், பாவமும் மரணமும். இயேசு தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறார். அதை நிகருக்கு நிகராக தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்க இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்படுகிறான். இப்பொழுதே இந்த உலகத்தின் புறம்பே தள்ளப்படுகிறான் என்ற வேதவசனம் வாழ்க்கையில நிறைவேறும். இது நெகட்டிவ்ல நடந்துக்குது ஏதேன் தோட்டத்தில். தேவனுடைய வார்த்தையை மீறி பிசாசு வார்த்தை நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்கணும். இப்பொழுதே பரலோகத்தின் அதிபதி உன்னை விட்டு புறம்பே தள்ளிட்டா ஏவாள். பாதாளத்தின் அதிபதி அன்னிலிருந்து இன்னைக்கு ஒரு திருறது கோட்டத்தை ஐக்கியமாக வைக்கிறது வாழ்க்கை ஃபுல்லாக முடிவு பாதாளங்குது. இப்போ இயேசு வந்து ஜீவ விச்சத்துக்கு நீ கொடுத்து அந்த ஜீவல தேவி நீ சுவித்தல் கொடுத்து உன் பேர் சொல்லி பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுத்து பாவம் மரத்து விடையிலாகி யோவான் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டுல படி இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது.
இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுகிறான் என்ற வசனப்படி கல்வாரி சிலுவை மரணம் அடக்கம் பண்ணப்பட உயிர்த்ததில்லை. உனக்காக ஜீவசர ஜீவ இயேசு சாமண்ட வாக்குத்தத்தத்தை ஊம்பே சொல்லி பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்து பாவத்தின் சமல் மருந்து விடுதலையாக்கி தேவனின் சமல் உயிர்த்ததில் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். கிறிஸ்துக்குள்ளே இரு. கடிந்து கொண்டாலும் புத்தி சொல்ல எச்சரிக்கை ரொம்ப விலகினால் கேசு ஜீவன் பருமானத்தோட பரலோக ராஜ்யத்தை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாள்லாம் கூடி இடைவிடாமல் கூடி எக்காலத்துக்கு சோர்ந்து போகாம கொடுங்க. இந்த உலகத்தின் அதிபதி புறம்பே தள்ளப்படுவான். நீ போகிற இடத்துலலாம் உலகத்துக்கு வழி பூமிக்கு உப்பாயிருப்பாய். இயேசு மத்தேயு மார்க் லூக்கா எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரும் வெளியில் உலகத்தில் புறம்பே தள்ள திமிர்வாதக்காரன் லேகோ பெரும்பாடு திரளான நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்ற ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறான். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் உடனே ரெண்டாயிரம் பிசாசு புறம்பே தள்ளி அசுத்தாய் தோத்தி பசுத்தாய் சொஸ்த தெளிந்து புத்தியாகி வஸ்திரத்தை தக்க போல போய் ஊழியக்காரனாக்குற திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சொர்ற ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறார் பாருங்க. அதாங்க ஊழியம். நன்மத்தை மரியத்தக்க கனி பிசாசின் நியாய தீர்ப்பில் கிடக்கிறான் ஜனங்க. படிச்சவன் படிக்காத ஏழை பணக்கார சேர்ந்து ஆப்பிரிக்கா ஐரோப்பா வட அமெரிக்கா என்ன முழு உலகத்தில் எல்லாரும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு நீதிமான அந்த கிறிஸ்து இயேசு ஜீவ வச்சு அவர் தேவ நீதி வைத்த பரலோகராஜ் நானே வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறார். அந்த ஜீவனில் தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்ததில் இருக்குது. அந்த பிதாகுமார் பசு ஆதாம் வந்து முழுவதுக்கும் பிள்ளை பேர் சொல்லு பிஷ பிள்ளைகளுக்கு பிசாசு நியாயம் தீர்க்கப்பட்டு புற உலகத்தில் புறம்பே தள்ளப்படுவான். பசுத்தாய் தேவதூர்களாக வாய்நாள்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள வை உன் பிள்ளைய, குடும்பத்தை, பட்டணத்தை, தேசத்தை, சபை விசுவாசிகளை, ஏரியாவில் இருக்கிற ஜனங்களை, எந்த நாட்டுக்கு போ, எந்த தேசத்துக்கு போ, நீ உலகத்துக்கே ஒளினார், பூமிக்கே உப்புனார். உண்மை சத்தியம். இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறார். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தி, இடைவிடாமல் வெளிப்படுத்தி, எக்காலத்து வெளிப்படுத்தி, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்தி, வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தி. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்கை நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்து வெளிப்படுத்துங்க, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க, வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்க, இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க, எக்காலத்தை வெளிப்படுத்துங்க, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க, இடைவிடாமல் எக்காலத்து என் நேரத்திலும். இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் பிதா குமார் பரிசுத்தன் ஆதாம் வந்து முழு உலகத்தை வெளிப்படுத்த பாவம் டு மரணத்துக்கு நியாய தீர்ப்பு கூட பசுத்தாய் வர தேவதூர்களெல்லாம் வெளிப்பட பசுத்தாய் எங்கேயோ அங்கேயோ விடுதலை உண்டாக. இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் உண்டாக.
வானத்துக்குள் சகலத்தை ஆதாமுக்கு இந்த கிறிஸ்து இயேசுக்குள் பெற்றுக்கொள்ள இயேசு சத்தம் சகல பாவங்களை சுத்திக்கிற இயேசு ஜீவ சர்வ ஜீவ இயேசு சாமன்ற வாக்குத்தத்தங்களை பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாளெல்லாம் குடிக்க இடைவிடாம குடிக்க எக்காலம் சோர்ந்து பாவம் பண்ண பசுத்த தேவதூர்களாக பண்ணிவிடு. வாய்நாளாக கிறிஸ்து இயேசுக்குள் நிலைத்துக்க அந்த செய்தியை கேட்கிற ஒரு பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறதா ஒரு மாபெரிய எழுப்புதலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். பயப்படாத, கலங்காத. சின்ன பாம்பு பெரிய பாம்பு மோசமான பாம்பு ஆதாமுக்குள்ள பிறந்து விட்டாய். நன்மை தீமை அறியத்தக்க கனிவு சாகவே சாக கிடக்கிற பிசாசு உரிமையாக வந்து திடுறான். சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன், ஜீவன், ஐஸ்வர்யம், வீடு, மனது எல்லாத்தையும் திடுறான், கொண்டு அழைக்கிறான். நானோவிகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படும் வந்தேன்னு சொல்லியிருக்கிறார். கிறிஸ்துக்குள்ளவா, அதுக்கு என் செய்தியை கேளு. ஃபேஸ்புக்கில் போ, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணு. யூடியூப்ல ALC VELLORE சர்ச் பண்ணு. இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல் சேனல் Thulasiramanthomas இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணு. உலகத்தில் எங்குமே கேள் விலையேற்பட்ட சத்தியங்கள் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணு. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணு. மீடியா மிஷினரி யாரு இந்த செய்தியை ஷேர் பண்ணு. இது நிமித்தம் நிச்சயமாக நீ ஆஸ்வதிக்கப்படும். உங்கள் சன் உங்கள் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணு. கர்த்தர் வாழ்க்கையில் பெரிய காரியம். பயப்படாத, கலங்காத, தெரியாது. இனி நான் இல்லை, கிறிஸ்து எனக்குள்ளே. அந்த கிறிஸ்து தேவ நீதி பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். அந்த உன் பேர் சொல்லி, குடும்பத்தார் பேர் சொல்லி போகிற இடத்துல இருந்து இயேசு ஜீவன் பரு தேவன் தனக்கு ஆதாம் முழுவதுக்கு கொடுத்து உலகத்தின் அது பிசாசை நியாயத்தித்து பிசாசை புறம்பே தள்ளி பசு தேவதூர்களாம் பணிவு செய்து காப்பாற்று ஜனங்களை வாய்நாளாக கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருக்கும்படி அவரே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவனின் வார்த்தை மிகுந்த கனிகளை கூட ஆசீர்வாத ஐஸ்வர்யமான பரலோக கனி கூட இந்த உலகத்தை என்ஜாய் பண்ணி நல்லா ஆசீர்வாதமாக இந்த பரலோக ராஜ்யம் சுதந்திரிக்க இந்த சத்தியத்துக்காக ஒரு நீ பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரும் எழுப்பலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க தான் வழிநடத்தும். உலகம் மீது எட்நூத்தி பதினாறுக்கு அதிகமான ஜனங்க ஆதாம் பிறந்துக்கிறாங்க. நன்மை தீமை அறியத்தக்க தேவன் தனக்கு நோவா காலத்து அப்படியே மனுஷகுமார் காலத்தை நடக்குது. சோதோம் கூட அப்படியே நடக்குது. பாவம், சாபம், மனத்தை அசுத்தாவி கிரியை செய்து பாவத்தின் சம்பளம் மனத்தை தேவனை தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பிசாசு ராஜ்யமா இருக்குது. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன தேவன் நீட்டு ஊத்தல பிதாகுமார் ஆதாம் முழு உலகத்துக்கு வாய்நாளெல்லாம் இருப்பு இடைவிட எக்காலத்தில் பசுத்தாய் தேவ உலகமெல்லாம் கிராமத்தோறும் பட்டணத்தோறும் வலையிலே கட்டுவிக்கப்பட்ட பசுத்தாய் தேவர்களாக பணிவிடை செய்ய ஒரு மாபெரிய எழுப்பு உண்டாக இந்த சத்தியத்துக்கு ஒரு பயன்படுத்துக்காக நன்றி செலுத்துகிறதா ஒரு பெரிய எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபங்களும் ஏற்கனவே எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஓ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள். இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல், அந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிஎம்சி மருத்துவமனை அருகிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ண வேண்டுமானால் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புவதால் இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். நிச்சயம் இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களானால் கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். என்னுடைய Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தியை கேட்க உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்க முடியாது. என்னுடைய எல்லா செய்தியில கேளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பண்ணணும்னு என்னுடைய எல்லா செய்தியில கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தில், பட்டணத்தில், தேசத்தில் உள்ள மாபெரிய எழுப்பிலை கொண்டு வருவார். ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஏராளம் செய்திகளை கொடுத்திருக்கிறேன். எங்கேயுமே கேட்டீரா வெளியேற்பட்ட சத்தியங்கள். உங்கள் வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கை, எதிர்காலம் பிரகாசமாக இருக்கணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதை நிமித்தம் நீங்களும் அவர்களும் ஆஸ் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.